அண்ணா வணக்கம். நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் நடித்த கூலி படம் வந்து நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தோட ஓப்பனிங் உங்களோட ஐடியா எங்களுக்கு சொல்லுங்கள்.
முதல்ல இன்னைக்கு ஒரு நல்ல நாள், ஆகஸ்ட் 15, ஒரு ஜெயகன் படம் வந்து நான் ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், காப்பி ரைட்ஸ்ன்னு சொன்னேன்.
ஆமாம், 15.
அது சில பேர் விமர்சனம் வந்தது. அது உண்மையிலேயே வந்து இது நான் சொன்னது என் மனசில் தனிப்பட்ட கருத்து. ஏன்னா தீவிர ரஜினி ரசிகர் மட்டும் தீவிர எம்ஜிஆர் பக்தர் தான். ஏன்னா எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு நான் ரஜினியை தான் ரொம்ப நேசித்தேன். அந்த காலகட்டத்தில் ரஜினி கமலை தவிர வேறு யாரும் எந்த நடிகரும் வரல, தமிழ் இண்டஸ்ட்ரியில் வரல, புரியுதா? அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து சூப்பர் ஸ்டாராக தான் விளங்குறாரு. இப்போ புரியுதுங்களா நான் சொல்கிறேன்? அப்போ எத்தனை வருஷம்? குறைஞ்ச பத்தா 50-60 வருஷத்துக்கு மேலே அவர் பணியாற்றுவார், அவர் பணியை செய்கிறாரு. இதை ரொம்ப பேர் வந்து இவர் விஜய் ரசிகர், கமல் ரசிகர், அஜித் ரசிகராக இருப்பாங்க. கிடையாது. நான் உண்மையை சொல்கிறேன், இவங்களெல்லாம் நான் ரசிக்கிறேன். சினிமாவை நேசிக்கிறதுனால இவங்களெல்லாம் ரசிக்கிறேன். அஜித்து, ரஜினி, கமல், சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, சந்தானா, இவங்களெல்லாம் நான் சினிமாவை தான் நேசிக்கிறேன். ஆனால் எனக்கு உண்மையான ரசிகர் தீவிர எம்ஜிஆர் பக்தர் நான். இது முதல்ல நான் பதிவு பண்ணிக்கிறேன். எனக்கு வரலாறுலாம் தெரியும். நான் எம்ஜிஆர் காலத்தில் பயணிச்சு வந்தேன்னா அப்புறம் ரஜினி காலத்துக்கு எனக்கு தெரியாதா? கமல் காலத்துல என்னன்னு தெரியாதா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. விஜய் காலத்துல எனக்கு என்ன தெரியாதா? அவர் என்ன முதல் படம் நடிச்சாரு, விஜயகாந்துக்கு தெரியாதா? இப்படி நான் கடந்து வந்தேன். தயவு செய்து தோற்றத்தை வச்சு எடை போடாதீங்க என்ன. அப்படி கமிட் பண்ணா தைரியமா என்கிட்ட இன்டர்வியூ கேளுங்க. நீங்க கமிட் போறவங்க தைரியமா ஒரு ஸ்டுடியோல உட்காந்து என்ன கேள்வி கேளுங்க. நான் சரமா சொல்றேன், வசூல் ரீதியா எது வரும்னு சொல்றேன். அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் 40 பைசா டிக்கெட்டு, 65 பைசா டிக்கெட்டு, அப்பவே லட்சக்கணக்கிற்கு நீ கோடி சமம். இன்னைக்கு கோடின்றது பெரிய விஷயமே கிடையாது ஒரு படம் எடுக்குது. இந்த படம் வந்து பாராட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, நிறைய பேர் பிஸ்னஸ்ன்னு சொல்றாங்க, பிஸ்னஸ் ரீதியா தான் அந்த படம் எடுத்தாங்கன்னு சொல்றாங்க. நேற்று ரிவ்யூல பார்த்துருப்பீங்க, என்னோட ரிவ்யூ இது வரைக்கும் வந்ததில்லை. நேற்று தான் படம் ரிலீஸு. நான் வந்து நேற்று நைட் ஷோ தான் பார்த்தேன். ஹவுஸ்ஃபுல்லு ஒருத்தர் மூலியமாக தான் பார்த்தேன். அப்போல்லாம் மீடியாலாம் பேட்டிக்குள்ள இதுதான் ஃபர்ஸ்ட் மீடியா நான் கொடுக்குறது. அதில் படம் வந்து நல்லா இருக்குது. கேரளாவில் இருக்கிற ஆளையும் நடிச்சு வச்சுக்கிறா போல, கர்நாடகா ஒரு 4 ஸ்டேட்ல இருக்கிற ஆளுங்களை அதை நடிக்க வச்சிருக்கா போல. அதுதான் பெரிய என்ன சொல்ற, பிஸ்னஸ் சொல்றதா திறமைன்னு சொல்றதான்னு தெரியல. லோகேஷ் கனகராஜன் திறமையான டைரக்டர் தான். சில இடத்துல வந்து உள்நோக்கி பார்த்தா எனக்கு அவர் நடிச்ச கூலின்னு ஒரு படம், இது தீன்னு ஒரு படம், பாலாஜி ப்ரொடக்ஷன்ல சுஜாதா கம்பேர்ஸ்ல வந்து எடுத்தாங்க. அதுல வந்து அந்த காலத்துல இந்த ஆர்பார்லாம் வந்து இந்த குக்கி போட்டு தான் மூட்டெல்லாம் தூக்குவாங்க. அந்த ஃபைட்டு தான் இங்க கிளைமேக்ஸ்ல ஒரு ஃபைட் ஒன்று இருக்கு, அது பிளாஷ் பேக். ரஜினி கோர முடி போட்டுக்கின்னு அந்த பஸ் எல்லாம் பார்த்தா அந்த ஃபைட்டு உங்களுக்கு பார்த்தா தெரியும். எனக்கு கிளீனா கண்ணோட்டத்துல தெரியுது. அந்த கொக்கி போட்டு மூட்டை தூக்குறது அவங்க ஒண்டி தான் ஆர்பார்ல தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் அந்த கண்டென்ட்னாவே ஆர்பார் தான். இதுல என்ன ஒரு பியூட்டி பண்ணிக்கிறான்னா அரசியல் கொண்டு வரல, பாலிடிக்ஸ் கொண்டு வரல. நான் சொல்றது புரியுதா? வெறும் அந்த கண்டென்ட்டை வச்சே வந்து அமீர் கானை பயன்படுத்திக்கிறாங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? ஏன்னா ஒரு கூலினாவே பாலிடிக்ஸ் வரும். மூட்டை தூக்குறது சாதாரண விஷயம் இல்லை. நீங்க ஆர்பார்ல இருக்க. இதுல இன்னொரு படம் என்னன்னா, சென்னையே முழுக்க முழுக்க காட்டல, விசாகப்பட்டினம், நெல்லூர். விசாகப்பட்டினம் ஒருவேளை தெலுங்கு சமாச்சாரமா என்னன்னு தெரியல. ஏன்னா சில நேரத்துல ரஜினி தெலுங்குல பேசுறாப்புல. அதனால வந்து தெலுங்கு படத்துல ரீமேக்கான்னு தெரியல, இல்ல தமிழ் படத்துல ரீமேக்கான்னு தெரியல. ஆனா எப்படி பார்த்தாலும் தமிழ் படத்துல ரீமேக் இருக்குதுதான் அந்த தீன்ற படம். இந்த கொக்கி போட்டு இந்த மூட்டெல்லாம் தூக்குறது அந்த படம் நான் அப்ப பார்த்தேன். அதுதான் படம் வந்து நல்லா இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, சில சாங்கு ஒண்ணு வருது, அந்த பூஜா பாட்டு இருக்குது, ஓ மோனிகா மோனிகா. அந்த பாட்டு எதுக்கு வச்சாங்கன்னு தெரியல, அது எதுக்குன்னு தெரியல. வந்தது ஒருத்தர் லவர் கூட அதை பேசுது, அப்படி போய் ஆடுறாங்க. அந்த வில்லன் வந்து மலையாள கூட வந்து ஆடுறாரு. அவ்வளவு சம்மந்தம் இல்லாம ஆயிடுச்சு அந்த காட்சி தான். தேவை இருக்கிற காட்சி அங்க வைக்கல அவர். சில இடத்துல தேவையில்லாத காட்சி தான் அங்க ஃபில்டர் பண்ண. இதுதான் லாக்கிங். நான் சொல்லுவேன், லாக்கிங் ஆகிறதுக்கு காரணமே இதாங்க. தேவை இருக்கிற இடத்துல ஒரு வடிவேல் ஒரு காமெடி, தேவையில்லாத இடத்துல ஆணி இருக்குது, தேவையில்லாத இடத்துல புடிங்கி போடுன்னு சொல்லுவாங்க, ஒரு டைலாக் ஒன்று இருக்கும். அதுதான் தேவை இருக்கிற நேரத்துல காட்சியை வந்து பலப்படுத்தல, தேவையில்லாத காட்சியை வந்து பலப்படுத்திக்கிறாரு. அதுதான் அங்க மைனஸே. அதை கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பா அந்த படம் வந்து இன்னும் வந்து பேசப்படும் தான். சில பேர் வந்து இப்போ டிக்கெட் வந்து 3 நாள் லீவுனால தான் இன்னைக்கு ஃபுல்லாகுது. திங்கக்கிழமை தான் நம்ம பார்க்கணும் ரிவ்யூ, ஒரிஜினல் ரிவ்யூ வந்து பார்க்கணும்னா திங்கக்கிழமை, அடுத்து செவ்வாய், புதன், வியாழன், விநாயகர் சதுர்த்திலாம் அடுத்த வாரம் தான் வருது. இந்த திங்கக்கிழமை நம்ம கவுண்ட் பண்ணா ஒரு 3 நாளைக்கு ஜனங்க அதே மாதிரி ஹவுஸ்ஃபுல் கொடுத்தாங்கன்னா படம் வெற்றி படங்க. இப்போ வந்து ரிசர்வ் பண்ணது தான் பாக்ஸ் ஆப். ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிறாங்க தெரியுமா, அதுதான் இப்போ பாக்ஸ் ஆப்ல நிரம்பிக்கிறதாங்கடி. இனிமேல் பாக்ஸ் ஆப்ல அதிகமா ஏறணும்னா நீங்க நினைக்கிற மாதிரி 500 கோடி 1500 கோடி நீங்க எதிர்பார்க்கறதுலாம் அந்த திங்கள்ல இருந்து மண்டே அது பாக்ஸ் ஆப்ல வரணும். வணக்கம் பிஎஸ். இது யார் மனசும் கலங்கப்பட்ட நான் எந்த ரசிகரும் கிடையாது. நான் தீவிர எம்ஜிஆர் பக்தர். வணக்கம் பிஎஸ்.